தமிழ் செய்தித் தொலைக்காட்சியின் முதல் பெண் தலைமை என்கிற பெருமையையும் பெற்றிருக்கிறார். இதனால் நாம் ஒரு புதிய பாதையை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கோம். எப்பவுமே பெண்களுக்கு டபுள் சவால்கள் தான் இருந்திருக்கு. நான் முதலில் ஜர்னலிஸ்ட் ஆனேன். எல்லா இடத்திலும் என் உழைப்பு, என்னுடைய திறமையை நிரூபிச்சு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். உண்மையான உழைப்பைக் கொடுத்தா கண்டிப்பா அந்த இடத்தை பிடிக்க முடியும். ஆனா, அதுக்கு வெறும் உழைப்பு மட்டுமே போதாது, மனவலிமை ரொம்ப முக்கியம். என்னை யாருமே சிபாரிசு செய்ததில்லை. நான் சிங்கிள் மதர். எனக்கு பெரிய சர்வைவல் தான். இன்று எனக்கு நன்றிக்கடன்பட்டிருக்கிறேன். நான் அசோசியேட் எடிட்டர் ஆனப்ப தான் முதன்முதலா சுகிதா சாரங்கராஜ்னு பெயர் மாத்திக்கிட்டேன். அந்த வயசுல எடிட்டர் ஆகுறதுக்கு இவ்வளவு பாலிடிக்ஸ் இருக்குன்னு கூடத் தெரியாம சொன்ன வார்த்தைகள் தான். ஜர்னலிசம் மீதுள்ள காதலினாலும் சொன்ன வார்த்தைகள் தான் அது. பெரிய ரிஸ்க்கைத்தான் நானும் எடுக்கிறேன். ஜர்னலிசம் மீதுள்ள காதல் தான் என்னை ஒரு கிராமத்துல இருந்து சென்னைக்கு இழுத்துட்டு வந்து இந்த 20 வருஷமா சென்னையில் என்னை போராட வச்சிருக்கு. தகளை எதிர்கொள்ள பெண்கள் பழகிக்கணும். அனைத்து துறைகளிலும் பெண்கள் இதை எதிர்கொள்ள வேண்டும். தினமும் புதுப்புது விஷயங்கள் கத்துக்கணும். வாழ்த்துகள் சுகிதா தங்கராஜ். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும், மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.